நடிகர் தனுஷ் தனது சகோதரியுடன் இருக்கும் புகைப்படம் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவில் டாப் நடிகர்களுடன் ஒருவராக இருந்து வருபவர்தான் தனுஷ். வித்தியாசமான கதாபாத்திரம், கதைகளம் என தேர்ந்தெடுத்து படங்களில் நடித்து வருகிறார். இவர் நடிப்பில் சமீபத்தில் வெளியான கேப்டன் மில்லர் திரைப்படம் ரசிகர்களிடையே கலவையான விமர்சனத்தை பெற்றது. இதனைத் தொடர்ந்து தனுஷின் ஐம்பத்தி ஓராவது திரைப்படத்தை தெலுங்கு இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கி வருகிறார். இந்த படத்தில் ராஷ்மிகா மந்தனா, நாகார்ஜுனா உள்ளிட்டோர் நடிக்கின்றனர். தற்பொழுது இந்த திரைப்படம் குறித்து ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பு காணப்படுகிறது. தற்பொழுது அடுத்தடுத்த படங்களில் பிஸியாக இயங்கி வருகிறார். இவருக்கும் நடிகர் ரஜினிகாந்த் மகள் ஐஸ்வர்யாவிற்கும் திருமணமாகி இரண்டு ஆண் குழந்தைகள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக சில ஆண்டுகளாக பிரிந்து வாழ்கின்றனர். நடிகர் தனுஷின் சகோதரரான செல்வராகவனை பெரும்பாலும் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். இயக்குனரான செல்வராகவன் தான் தனுஷை சினிமாவில் அறிமுகப்படுத்தினார். இந்த நிலையில் தனுஷிற்கு இரண்டு சகோதரர்கள் இருப்பது பெரியதாக யாருக்கும் தெரிந்திருக்காது. தனுஷிற்கு கார்த்திகா, விமலா என இரு சகோதரிகள் இருக்கிறார்கள். இருவரும் திருமணமாகி செட்டில் ஆகிவிட்டனர். சமீபத்தில் நடிகர் தனுஷின் சகோதரி வீட்டில் இடம்பெற்ற விசேஷத்தை அடுத்து அவர்களின் புகைப்படம் இணையத்தில் லைக்குகளை குவித்து வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.